வாங்க இன்றைக்கி வேர்க்கடலை உருண்டை வந்து பாகு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்ருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு கருகாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இரும்பு சத்தும் இருக்கும். வேர்க்கடலை அதிகமாக சேர்த்து சொல்கிறாங்க வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்து ஒரு முறத்தில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறமா நம்ம தோலை நீக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆற வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறுனோடனேயுமே நம்ம வந்து கையில் இப்படி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா தோலெல்லாம் தனியாக வந்துடும். முறத்துலேயே வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. தோலெலாம் தனியாக வந்ததுக்கப்புறமா நம்ம புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த வேர்க்கடலை வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை ஒரு டம்ளர்னால் உங்களுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திங்கன்னா போதும். இதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை வந்து நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க வெல்லத்தை. அரை டம்ளர் வெல்லம், ஒரு டம்ளர் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போடுறேன். போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்ந்து நல்லா வர மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரும். இது வந்து உருண்டை பிடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த கடலையில் இருக்கிற எண்ணெயும் வெல்லத்தில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பும் சேர்ந்தே உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறப்ப நல்லா கெட்டியாக வந்துடும், கமர்கட்டு மாதிரி இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் இரும்பு சத்து கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.